இன்றைக்கி நான் ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் தாங்க வந்திருக்கோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். மீன் வந்து சின்ன சின்ன மீனெல்லாம் வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தோம்னா ஒரு சில பேர் சுத்தம் பண்ணிவிடுவாங்க, ஒரு சில பேர் சண்டை போடுவாங்க. ஏன்னாக்கா அது சுத்தம் பண்ணுறது வந்து கொஞ்சம் கஷ்டம். அதில் இருக்க செதில்களை எடுக்கிறது இன்னும் கஷ்டம். அதனால தான் நம்ம வந்து கொஞ்சம் சின்ன மீன் வாங்காமல் மோஸ்ட்லி பெரிய மீன் வாங்குவோம். ஆனால் உடம்புக்கு ரொம்ப நல்லது சின்ன மீன் தான். அப்படி வந்து இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா எல்லாமே மார்க்கெட்லேயே கட் பண்ணி வாங்கிட்டு வந்துடும். அப்படி கட் பண்ணாமல் வீட்டுக்கு வாங்கிட்டு வர்றவங்களுக்கு தான் இந்த வீடியோ. அது இது யாருமே போட்டிருக்க மாட்டாங்க. நான் வந்து சின்ன மீனெல்லாம் இந்த மெத்தடில் தான் சுத்தம் பண்ணுறேன். அந்த மெத்தட் உங்களுக்கு எப்படின்னு சொல்கிறேன். சின்ன மீனெல்லாம் சைடில் வந்து செதில்களை வந்து கத்தியாலேயோ அருவாமனையிலையோ நீங்கள் இது பண்ணால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். எப்படியுமே ஒன்று ரெண்டு ஒட்டிக்கிட்டு கூட இருக்கும். வீட்டில் இருக்கிற போர்க்கு ஸ்பூனை வச்சு நம்ம சூப்பராக சுத்தம் பண்ணி எடுத்துடலாங்க. சின்ன மீனை அப்படியே வந்து படுக்க வச்சுட்டு அதில் இருக்க செதில்கள்லாம் செதுக்கிட்டு அப்புறம் வந்து தலைப்பகுதி வால் பகுதியிலலாம் அப்படி எடுத்து நம்ம ஒரு சல்லு சல்லுன்னு இழுத்தோம்னா அதில் இருக்க செதில்கள்லாம் ஈஸியாக வந்துடுங்க. அதுக்கப்புறம் சிசரை வச்சு சைடில் கட் பண்ணிவிட்டு கத்தியை வச்சு மண்டையை கட் பண்ணோம்னா வேலை முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். இதே மெத்தட்லேயே நீங்கள் இருக்கிற மீனெல்லாம் சர்ரு சர்ருன்னு வேலை செஞ்சிடலாங்க. நம்ம கஷ்டம்னு பார்த்தா அந்த சின்ன மீனில் வந்து அந்த செதில்களை எடுக்கிறது தான். அதுக்கு இந்த போர்க்கை வச்சு நம்ம சூப்பராக மீனை வந்து சுத்தம் பண்ணி எடுத்துடலாம். நான் வந்து பெரும்பாலும் இந்த மெத்தடில் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா சின்ன மீன் வந்து நம்ம கட் பண்ணி மார்க்கெட்லேயுமே இப்போ கொடுக்க மாட்டேங்கிறாங்க. பெரிய மீனுன்னா ஈஸியாக வேலை ஆகிடும். சின்ன மீனுன்னா கட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம், காசும் கொஞ்சம் கூட. அதுக்கு நம்ம வந்து வீட்லேயே ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். சூப்பராக வருங்க. ஒரு செதில்கள் கூட இருக்காது, அவ்வளோ நீட்டாக வரும். மீனும் டேமேஜ் எல்லாம் ஆகாது. அதனால் இனிமேல் நீங்கள் வந்து சின்ன மீன் வாங்கினீங்கன்னா அந்த போர்க்கு ஸ்பூனை வச்சு அழகாக அதில் இருக்கிற செதிலெலாம் எடுத்துகிட்டு சூப்பராக குழம்பு வச்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஏன்னா யாருமே இது மாதிரி இந்த போர்க்கை வச்சு வீடியோ போடலன்னு நினைக்கிறேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தவங்களுக்கு நன்றி. மறக்காமல் வீடியோவுக்கு ஒரு லைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாங்க. நன்றி.